திருநெல்வேலி கேடிசி நகர் சர்வீஸ் ரோட்டில் சென்ற கார் எதிரே வந்த இரண்டு சக்கர வாகனம் மீது மோதியது. இதில் அரியகுளம் பகுதியைச் சார்ந்த நபர்கள் இரண்டு பேர் கால் ஒடிந்து அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த கார் தூத்துக்குடி மேல சண்முகபுரம் முதல் தெரு அப்துல் கரீம் என்பவர் ஓட்டி வந்திருக்கிறார். அவர் ஓட்டி வந்த காரானது எதிர்பாராத விதமாக எதிரில் வந்த இரண்டு சக்கர வாகன ஓட்டி மீது நேருக்கு நேராக மோதியிருக்கிறது. இந்த விபத்தானது மிகவும் துர துரதிருஷ்டமானது. காரணம், பொதுவாக இன்றைக்கு நான்கு சக்கர சாலைகளில் செல்பவர்கள் சென்று கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு எதிர் திசையில் நான்கு சக்கர லாரிகளும் வருகிறது, வேன் வருகிறது, கார் வருகிறது, இரண்டு சக்கர வாகனங்கள் எல்லாம் வருகிறது. இப்படி வரக்கூடிய வாகனங்களுக்கு போலீசார் நடவடிக்கை எடுத்து அபராதம் விதிக்க வேண்டும். காரணம், ஒன் வே, ஒரு வழி என்று கூறிவிட்டு அந்த ஒரு வழியில் நான்கு சக்கர வாகனமும் இரண்டு சக்கர வாகனங்களும் எதிரெதிரே வந்தால் அந்த எதிரில் வந்த இரண்டு பேரும் மோதிக்கொள்ளும் அபாயம் இருக்கிறது. அதே போல பல விபத்துகளும் நடைபெற்றிருக்கிறது. ஆகையால் இந்த சர்வீஸ் சாலையில் எதிரெதிரே வரக்கூடாது என்ற ஒரு விளம்பர பதாகை வைத்திருக்க வேண்டும். போலீசார் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இது போன்ற விபத்துக்கள் தவிர்க்கப்பட. ஆகையால் போலீசார் அபராதம் விதித்து கடுமையான நடவடிக்கை எடுத்தால் நிச்சயம் நல்லது நடக்கும்.